சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரி வந்துட்டு தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் ஜான் போனா என்ன முளம் போனா என்ன அப்படிங்கிற மாதிரி சாவித்திரி பொங்கி எழுந்துகிட்டு இருக்கிறாங்க. போதும், சும்மா நிறுத்துங்க, என்னமோ ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, பெரிய சிபிசிஐடி வச்சு கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆதாரம் எல்லாம் தேவையில்லைங்க, நானே சொல்றேன். என் மக தாமரை தான் எங்க அண்ணன் கைதாகிறதுக்கும் காரணம். இந்த உண்மை எனக்கும் எப்பவோ தெரியும். நான் தான் அந்த உண்மையை மறைச்சேன். அந்த உண்மையை மறைச்சி தமிழ்ச்செல்வி மேலே நான் தான் பழியையும் போட்டேன். இந்த நிற்கிறானே ஆறுமுகம், இவனுக்கு அந்த உண்மையை மறைக்கிறதுக்காண்டி நான் தான் லட்ச லட்சமாக பணமும் கொடுத்தேன். ஆனால் அந்த கதை வேற, இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற கதை வேற. என் மக தாமரையை சேது கெடுத்துட்டான், அதனால தான் இந்த கல்யாணம் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என் மக தாமரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணதுக்கு இப்போ நடக்கிற கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போவே இந்த நிமிஷமே சேது என் மகா கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும். அப்படி மட்டும் சேது தாலி கட்டலை அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருக்கவும் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு சாவித்திரின்னு சொல்லிட்டு கோவமாக சாவித்திரியை முறைச்சி பார்த்துட்டு இருக்காரு. உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருந்தால் இவ்வளோ உண்மையும் தெரிஞ்சு அதை வீட்டில் மறைச்சி வச்சுக்கிட்டு தப்பே பண்ணாத பிள்ளை மேலே பழிய போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் வந்துட்டு சாவித்திரியோட கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விட்டுறாரு. இந்த பக்கம் சேதுவும் தாமரைக்கிட்ட எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போக காரணமே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறாரு. இனிமேல் இந்த வீட்டு பக்கம் ரெண்டு பேருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் உள்ளே போயிடுறாரு. இங்கே சித்ரா, ஈஸ்வரி, போஸ் மூணு பேரும் வந்துட்டு என்ன அத்தாச்சி இப்படி பண்ணிட்டீங்களே, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டீங்களே அத்தாச்சி, இப்படி நடக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே சித்ரா வந்துட்டு தாமரையும் சேதுவும் கல்யாணம் பண்ணிட்டா ஒரே வீட்டில் நம்ம எல்லாரும் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன், இப்படி நடந்துருச்சே அத்தா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சந்தோஷத்தோட சித்ராவும் ஈஸ்வரியும் பேசிட்டு அம்மா வாமா உள்ளே போயிடலாம், இவங்க கிட்ட பேசுறது தெரிஞ்சால் பெரியப்பா நம்மளையும் சத்தம் போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வீட்டுக்குள்ளே போயிடறாங்க. இங்கே சன்னாசி வந்துட்டு இங்கே பாரு சாவித்திரி, உன் மேலே எனக்கு அம்புட்டு கோபம் இருக்குது, உன்னைய இப்படியே எக்கேடு கெட்டு பொண்ணு சொல்லி நான் விட்டுட போயிருப்பேன், மனசு கேட்க மாட்டேங்குது, நீங்கள் ரெண்டு பேரும் போய் சித்தப்பா வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி காரில் ஏற்றி விடுறாரு. சரின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் சாவித்திரியோட சித்தப்பா வீட்டில் தங்க போயிடறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே ராஜாங்கம் எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. இங்கே அப்பத்தா வந்துட்டு தமிழை கூப்பிட்டு இங்கே வாடி என் பத்திரமாத்து தங்கமே, உன் மேலே போய் பழிய போட்டுட்டோமேடி, இம்புட்டு நாள் அந்த கொட்டகையில் தண்டனை அனுபவிச்சியடி, தப்பே பண்ணாத நீ தண்டனை அனுபவிச்சியடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு என்ன ராஜாங்கம் அமைதியாகவே உட்காந்துக்கிட்டு இருக்க, ஏதாவது பேசியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கிட்ட சொல்லவும் இங்கே ராஜாங்கம் தமிழ்கிட்ட உன்னையே பார்க்கவே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குமா, தப்பு பண்ணாத உனக்கு போய் தண்டனை கொடுத்துட்டேனே, உன்னுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வருத்தப்பட்டு பேசவும் இங்கே தமிழ் வந்துட்டு என்ன மாமா என்கிட்ட போய் நீங்கள் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, எப்போவுமே என்னுடைய மாமா தலை நிமிர்ந்து கம்பீரமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானே நம்பிக்கிட்டு தான் மாமா இருந்தேன், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டு அன்னைக்கு போலீஸ் வந்துச்சுன்னு, இப்போ தான் எனக்கே இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசிக்கிட்டு இருக்கவும் இங்கே இந்த கேடுகட்ட ஈஸ்வரி வந்துட்டு, மாமா இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. சாவித்திரி ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த தப்பெல்லாம் இது இப்போ வெளியில் வந்துருச்சு. ஆனால் சேது தப்பு பண்ணலைன்னு இன்னும் நிரூபணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே தமிழ் வந்துட்டு, என்ன அத்தை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இப்பயும் நான் சொல்கிறேன் என் புருஷன் எந்த தப்புமே பண்ணலை. எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு அதையும் மறைச்சி இவ்வளோ பெரிய சூழ்ச்சி பண்ணுனாங்களோ அதே மாதிரி இதுலேயும் ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குது, அதனால தான் இந்த கல்யாணம் இப்போ நடக்காமல் போயிருக்கு. நான் கும்புற தெய்வம் எனக்கு துணையாக இருந்ததுனால தான் இந்த கல்யாணமும் நடக்கலை, உண்மையும் வெளியே வந்திருக்கு. என் புருஷன் தப்பே பண்ணியிருக்க மாட்டார் மாமா, நீங்கள் உங்கள் பிள்ளையை நம்புங்க மாமா, என் புருஷனை நீங்கள் நம்புங்க மாமா. என் புருஷன் என்னை தவிர வேறு எந்த ஒரு பொண்ணையும் ஏறு எடுத்து கூட பார்த்தது கிடையாது. நான் அவர் கூட ஒரு வருஷமாக தான் வாழ்ந்தேன். ஆனால் அந்த ஒரு வருஷ வாழ்க்கையிலேயே அவர் எப்படிப்பட்டவர்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரை நீங்கள் நம்புங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்கே ராஜாங்க வந்துட்டு சேதுக்கிட்ட, போதுமியா நீ தமிழ் செல்வியை பிரிஞ்சு இருந்ததெல்லாம் போதும், நீ இனிமேல் தமிழ் கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது தமிழ் கையை பிடிச்சி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாரு. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு வயிறு கபகபன்னு எரியுது.